MEDICAL INSURANCE வச்சிருக்கிறதே நிறைய பேர் மறந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஞாபகமே வரும். சில பேருக்கு பாலிசி ரெனிவல் ப்ரீமியம் கட்டணுன்ட்டு மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பாலிசி வச்சுருந்தா ஞாபகம் வரும். சில பேருக்கு இந்த ட்ரீட்மெண்ட்லாம் கவர் ஆகுமா, இதை போயில்லாமல் Claim பண்ணுறதா நினச்சி விட்டுறாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா Claim பண்ணுறதுக்கு சில டியூரேஷன்ஸ் இருக்குது, சில கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறார் அப்படின்னா கண்டிப்பாக பாலிசி கண்டிஷன் பிரகாரம் மினிமம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் 24 ஹவர்ஸ்க்குள்ளே இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தெரிவிக்கணும். தெரிவிக்காத பட்சத்தில் அந்த கிளைமை நிராகரிக்கிறதுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ரைட்ஸ் இருக்குது. ஒரு கிளைண்ட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு, ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சிட்டாரு, டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 to 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் அவர் இந்த பாலிசி வச்சிருக்கிற ஞாபகமே வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அப்ளை பண்ணால் அவங்க ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலிட் ரீசன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அந்த கிளைமை செட்டில் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா உங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிற சூழ்நிலையில் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஒருவேளை அந்த டோல் ஃப்ரீ நம்பர் ஒர்க் ஆகலை அப்படின்னீங்கன்னா நீங்கள் நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸஸ் மொபைல் ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட மொபைல் ஆப்பில் நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கீங்க, என்ன காரணத்துக்கு அட்மிட் ஆயிருக்கீங்க, என்னைக்கு அட்மிட் ஆனீங்க, இல்லை ஒருவேளை என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆக போகிறீங்க, எஸ்டிமேட்டடாக என்ன டிசீஸ்ன்றது நீங்கள் ஜஸ்ட்டு உங்களோட ஆப்பில் நீங்கள் பண்ணாலே போதும். உங்கள் ஆப்பில் நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணாலே போதும், Claim நம்பர் ஜென்ரேட் ஆயிடும். ஒன்ஸ் நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் வித்தின் ஒரு 15 டேஸில் நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ரீஇம்பர்ஸ்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா ரீஇம்பர்ஸ்மெண்ட்டில் செட்டில் ஆகும். சில பேர் கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலே பணத்தை கட்டிட்டு அந்த டாக்குமெண்ட்டை ரொம்ப டிலே பண்ணிட்டு போய் சப்மிட் பண்ணுவாங்க. அங்கேயும் ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலிட் ரீசன் இருந்ததுன்னா இந்த கிளைம்லாம் செட்டில் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு சாஃப்ட் காப்பி ஆண்ட்ராய்டு மொபைல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய கேமராவில் நீங்கள் உங்கள் மொபைல் கேமராவில் நீங்கள் ஒரு ID card நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தாலே போதும். இல்லை உங்கள் டிரைவில் நீங்கள் எடுத்து வச்சிருந்தா போதும். இல்லைனா நீங்கள் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் பாலிசி வச்சுருக்கீங்களோ அந்த கம்பெனியோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு பாலிசியில் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பரை நீங்கள் கொடுத்தாலே போதும், உங்களோட OTP வரும், பாலிசி டாக்குமெண்ட்டை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டியை யூட்டிலைஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி ஆகாமல் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஹாஸ்பிட்டலுக்கும் உங்களுக்கும் இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கக்கூடிய டேரிஃப்லேயே உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகும். நீங்கள் கையிலேருந்து அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி வராது. மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சுருக்கீங்கன்னா இந்த விஷயங்களை மறக்காமல் செஞ்சுருங்க. 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டலைசேஷனில் கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன 24 ஹவர்ஸில் மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அண்ட் ரீஇம்பர்ஸ்மெண்ட் Claim பண்ண போகிறீங்க அப்படிங்கன்னா டிஸ்சார்ஜ் ஆன நாள்லேருந்து 15 நாளில் உங்கள் டாக்குமெண்ட்ஸை இன்சூரன்ஸ் கம்பெனி கிடைக்கிற மாதிரி பண்ணிடுங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்மந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மருத்துவம் எங்கள் செலவில்.